பாட்டி சொன்ன கதை. ஒரு கிராமத்தில் சகோதரர்கள் இருவர் தகப்பனுடன் வாழ்ந்து வந்தனர். தகப்பனார் மரித்ததும் அவருடைய நிலத்தை இருவரும் சமமாக பங்கிட்டு கொண்டனர். ஒரு நாள் பௌர்ணமி இரவில் தங்கள் நிலங்களுக்கு நீர் பாய்ச்சச் சென்றனர். யார் நிலத்திற்கு முதலில் நீர் பாய்ச்சுவது என்று வாக்குவாதம் முற்றி பலசாலியான தம்பி தன் கையில் வைத்திருந்த மண்வெட்டியால் அண்ணனது மண்டையில் ஓங்கி அடித்து விட்டான். அண்ணன் கீழே விழுந்து உயிர் போகும் நிலையில் யாருமில்லா அந்த இடத்தில் வானில் உள்ள சந்திரனை பார்த்து, சந்திரனே, நீதான் எனக்கு சாட்சி என கூறி தன் உயிரை விட்டான். அண்ணனின் சடலத்தை வயல் ஓரத்தில் ஒரு குழி தோண்டி புதைத்தான். மாதங்கள் சென்றன. மற்றொரு பௌர்ணமி நாளில் வீட்டுக்கு முன் கட்டிலின் மீது படுத்துக்கொண்டு சந்திரனை பார்த்து, சந்திரனே, நீதான் எனக்கு சாட்சி என்று அண்ணன் கூறினானே, நீ இன்னும் மௌனமாக இருக்கிறாயோ என்று கூறி சத்தமாய் நகைத்தான். வீட்டினுள் இருந்த மனைவி வெளியில் வந்து யாருடன் பேசி சிரிக்கிறீர்கள் என்று வினவினாள். அவன் தன் மனைவியிடம் அண்ணனை தான் கொலை செய்தபோது அண்ணன் சந்திரனை சாட்சி வைத்ததாகவும் அண்ணனின் சடலத்தை தன் வயலில் புதைத்த ரகசியத்தையும் கூறி, ஜாக்கிரதை, யாரிடமும் இதை கூறிவிடாதே என்று எச்சரித்தான். சில மாதங்கள் சென்ற பின் தம்பிக்கும் மனைவிக்கும் சண்டை வந்தது. அவன் வெகுண்டு மண்வெட்டியை கையில் எடுத்து, உன் மண்டையையும் பிளந்து விடுகிறேன் பார் என்றான். இதை கண்ட மனைவி மிகவும் பயந்து, ஐயோ ஐயோ, தன்னுடைய அண்ணனை கொன்றது போலவே என்னையும் கொல்வேன் என்றார் என்று சொல்லி அழுதாள். அண்ணன் காணாமல் போனதின் காரணம் தம்பிதான் என்று அவனை காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். அவனிடமும் அவன் மனைவியிடமும் வாக்குமூலம் வாங்கி அண்ணனை புதைத்த இடத்தை தோண்டி நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தபோது தம்பிக்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பிடப்பட்டது. கொலை செய்த தம்பியைப் போலவே அநேக மக்கள் பல பாவங்களை செய்துவிட்டு யாருக்கும் தெரியாது என்று ரகசியமாய் மறைத்து வைக்க முயல்கின்றனர். ஆனால் சத்திய வேதம் உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். எண்ணாகமம் 32:23 கூறுகிறது. ஆகவே எப்படியாவது ஒரு மனிதனை பாவங்கள் அவனை காட்டி கொடுத்துவிடும். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆமேன். ரோமர் 6:23 கூறியிருக்கிறது.
வேதம் கூறுவதால் பாவம் செய்த மனிதன் தன் பாவங்களுக்காய் வருந்தி மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவிடம் அறிக்கை செய்து தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நீதிமொழிகள் 28:13 இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார் என விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராகவும் ஆண்டவராகவும் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது இயேசு அவன் பாவங்களை மன்னித்து அவனை தேவனுடைய பிள்ளையாக மாற்றி தூய வாழ்க்கை நடத்த தமது பரிசுத்த ஆவியை கொண்டு அவனுக்கு உதவி செய்து அவனை வழிநடத்துவார். அப்பா தந்தையே இறைவா, இந்த ஆடியோவை கேட்ட ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவரே நீங்கள் வழிநடத்துங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, மூடி மறைத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.